அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman real estate Arun பேசுகிறேங்க. நமது வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நான் அப்டேட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோவில் வர பூமி ஆகலினாலும் அடுத்த வீடியோவில் வர பூமி கண்டிப்பாக ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் ஒரு ஏக்கரா செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே பூமி தானுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏக்கராக்கு ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நானூறு அடி வருங்க. கார்னர் சைட்டாக வருங்க. கிழக்கு தெற்கு பார்த்து வருங்க. பூமியோட ஜலமூலையில் பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்காலும் போகுதுங்க. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் தண்ணி வந்து நின்றுருக்குதுங்க. இனி கிட்டத்தட்ட நாலு டு அஞ்சு மாதம் போகுங்க. ரொம்ப அதிகமான கிரவுண்ட் வாட்டர் உள்ள ஏரியாலே இந்த பூமி லொக்கேட் ஆயிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமிங்க. சுற்றியுமே வீடு நிறையா இருக்குதுங்க. மெயின் ரோடுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. ஃபுல்லாகவே வீடு தானுங்க. ஊரொட்டி வந்துருங்க. இந்த பூமியிலேருந்து நடக்கிற தூரம் தானுங்க வில்லேஜு. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. இதுலேருந்து நடக்கிற தூரத்துலேயே பேங்க்கு, ஹாஸ்பிட்டலு, பஸ் வசதி எல்லாமே இருக்குதுங்க. ஒரு கம்பெனி கட்டுறக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நம்ம போர் ஓடுற மாதிரி இருந்தாலும் ஒரு நானூறு அடியிலேயே தண்ணி ஆயிருங்க. அந்த அளவுக்கு வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா உன்னை தார் ஊற்றிடுவாங்க. இந்த மாதிரி தார் ரோடு ஃபேஸில் ஒரு ஏக்கரா நிறையா சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. பூமி பார்த்தீங்கன்னா வடக்கு சரிவு கிழக்கு சரிவு அமைச்சிருக்குங்க. நூறு சதவீதம் வாஸ்துப்படி இருக்குங்க. எந்த ஒரு குறையுமே இல்லைங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்குலாம் அருமையான இடங்க. கண்டிப்பாக க்ரோத் ஆகுங்க. இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக மூணு ஏக்கரா இருந்துச்சுங்க. எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. பேலன்ஸ் ஒரு ஏக்கரா தான் இருக்குதுங்க. இந்த பூமி ஒட்டி பார்த்தீங்கன்னா சூலூர்காரர் தான் வாங்கியிருக்கிறாங்க. அது இல்லாமல் ஒரு ரெண்டு ஏக்கரா திருப்பூர்காரர் வாங்கியிருக்கிறாங்க. அதை விட இந்த பூமி பார்த்தீங்கன்னா ஸ்கொயராக வந்துருங்க. ரோடு ஃபேஸு ஒரு ஏக்கராக்கு அதிகமாக இருக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணால் வாங்கலாங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மெயின் ரோட்டில் சாலை புதுருங்கிற வில்லேஜுக்கு பக்கத்தில் இருக்குதுங்க. நீங்கள் மெயின் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ஜங்ஷனுக்கு ரொம்ப ரொம்ப பக்கங்க. நீங்கள் பல்லடத்துலேருந்து வர மாதிரி இருந்தால் ஒரு இருபது இருபது டு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் வருங்க.
போக்குவரத்து ரொம்ப அதிகமான ரோடு பேஸ்லேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. இந்த பூமியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா நாற்பத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசலாங்க. இந்த தார் ரோடு இல்லாமல் அந்த சைடுமே பார்த்தீங்கன்னா பிஏபி ரோடு கவர் ஆகுங்க. சுற்றியுமே ரோடு வசதி இருக்குதுங்க. நீங்கள் உங்கள் பட்ஜெட் இருக்கிற அளவுக்கு பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. நாற்பது சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாங்க, ஐம்பது சென்ட் வேணாலும் வாங்கிக்கலாங்க. இந்த மாதிரி அதிகமான ரோடு ஃபேஸோட இந்த பூமி ஒன்று தான் இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடத்த பார்க்கணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.